ஆடி அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. அந்த ஆடி அமாவாசைக்கு உங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்களை நினைச்சு நீங்க பசுவிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது சிறப்பு. அதே போல மற்றும் ஒரு சிறப்பு இருக்கு.
நம்மளோட சிருஷ்டி ஒளியில பதினெட்டு மோட்ச முடிச்ச வாங்கி நீங்க பெருமாளோட ஆலயம் சென்று ஆறு மணிக்கு இந்த மோட்ச முடிச்ச பதினெட்டும் ஏற்றி மனதார அந்த ஸ்வதாதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேவதையை மனசார வேண்டி கொடுக்கக்கூடிய அந்த மந்திரத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் வந்து நீங்க மனதார பூஜித்தீங்கன்னா அந்த பதினெட்டு பேருக்கு முக்தி அடைச்ச பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும்.
பெருமாளுடைய திருப்பாதத்துல பெருமாளுடைய ஆலயம் சென்று இந்த பதினெட்டு முடிச்சுகளையும் அகல் விளக்குல தீபமா ஏற்றும் பொழுது தீபத்திற்கான ஆயிலும் கொடுத்திருக்கோம். சொல்ல வேண்டிய மந்திரமும் தமிழ்ல இருக்கு. இந்த மந்திரத்தை சொல்லி பதினெட்டு தீபங்கள் நீங்க ஏற்றும் பொழுது உங்களுடைய பதினெட்டு முன்னோர்கள் மூதாதையர்களுக்கு மோட்சம் கிடைத்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும், அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். ட்ரிபிள் நைன் பட்ஜெட்ல எல்லாருமே இந்த மோட்சம் முடிச்சு இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் மோட்ச முடிச்சு. ஆடி அமாவாசைக்கு மாலை பொழுதுல பெருமாளுடைய திருப்பாதத்துல ஏத்த வேண்டிய மோட்ச முடிச்சு. கிட்டத்தட்ட பதினெட்டு முன்னோர்கள் மூதாதையர்களுக்கு நம்மளால மோட்சம் கொடுக்க முடியும் இந்த முடிச்சினால. சித்தர்கள் வழியில சொல்லிய மந்திர உபதேசத்தோட இந்த மோட்ச முடிச்சு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள். அதே மாதிரி குருவோட ஆசிர்வாதம் பெற்ற இந்த மோட்ச முடிச்ச உங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்களுக்காக நீங்க பெருமாளுடைய ஆலயம் சென்று பதினெட்டு முடிச்சுகள் பதினெட்டு அகல் விளக்குகள்ல ஏற்றும் பொழுது இந்த எண்ணெயை விட்டு தான் ஏற்றணும். இதற்கான மந்திர உபதேசமும் கொடுத்திருக்கோம். இந்த மந்திரம் தமிழ்ல இருக்கு. இந்த மந்திரத்தை நீங்க படிக்கும் பொழுது கிட்டத்தட்ட பதினெட்டு முன்னோர்களுக்கு உங்களால உங்க கைகளால மோட்சம் கொடுக்க முடியும். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ட்ரிபிள் நைன் பட்ஜெட்ல நம்மளுடைய சிருஷ்டி ஒளியில இந்த மோட்சம் முடிச்சு இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம சிருஷ்டி ஒளியில ஆடி அமாவாசையை முன்னிட்டு மோட்ச தீபம் மோட்ச முடிச்சு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. இப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லாருமே உங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்களுக்கு இந்த மோட்ச தீபத்தை அவசியமா இந்த ஆடி மாச அமாவாசையில போடுங்க.
ஸோ இந்த மாதிரி தன்னோட வா வீட்டில் வாழ்ந்து சித்தி அடைஞ்ச மூதாதையரை முக்தி அடையணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில நிறைய கஷ்டத்துக்கு காரணமே மூதாதையர் தான். ஏன்னா அவங்க வந்து ஆசீர்வாதம் இல்லைன்னா எந்த ஒரு காரியம் நடக்காது. திருமண பாக்கியம், குழந்தை பேரு, அதுக்கப்புறம் வீடு கட்டுறது, கடனாளி ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த பித்ருவோட கோபத்தினாலேயோ பித்ருவோட ஆசீர்வாதம் இல்லைன்னா நடக்காது. ஸோ அதனால இந்த மோட்சம் முடிச்ச நீங்க ஒரே ஒரு நாள் ஏத்துறதன் மூலியமா பெருமாளோட திருப்பாதத்துல அவங்கள முக்தி அடைய வைக்கலாம்.
நிச்சயமா உங்களுடைய முன்னோர்கள் அனைவரும் பெருமாளுடைய திருப்பாதங்கள்ல போய் சேரட்டும். சிருஷ்டி ஒளி வாயிலாக குருமார்களோட அருளோட கொடுக்கக்கூடிய மோட்ச முடிச்சு.
மோட்சம் அப்படின்றது வாழுங்காலத்துல நம்ம எப்படி சந்தோஷமா நிம்மதியா வாழ்றோமோ அதே போல நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் இறைவனின் திருப்பாதத்துல சந்தோஷமா நிம்மதியா நம்ம முக்தி அடையக்கூடிய ஒரு வழி. அந்த வழியை தேடி தான் வாழுங்காலத்தையும் நம்ம அவஸ்தைப்படுறோம். சித்தியானதுக்கு அப்புறம் நம்ம ஆன்மாவும் அவஸ்தைப்படுது. ஆனா அந்த ஆன்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழி வழிகாட்டுதலையும் வெளிச்சத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை முடிச்சுதான் இந்த மோட்சம் முடிச்சு. சித்தர்கள் வாயிலாக குருமார்களோட அனுகிரகத்தோட மந்திர உபதேசத்தோட கொடுக்கக்கூடிய இந்த முடிச்ச நீங்க பெருமாளோட திருப்பாதத்துல சாயங்காலம் ஆறு மணிக்கு நீங்க ஏத்திட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்மளோட குடும்பத்துல இருந்து ஆ பதினெட்டு பேர், நம்மளோட குடும்பத்துல இருந்து பதினெட்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா முக்தி அடையக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை நம்ம கொடுக்க முடியும்.
இதற்கான மந்திர உபதேசமும் இதில் இருக்கு. இந்த தீபத்தை ஏற்றி இந்த மந்திரத்தை பெருமாள் பாதத்தில் அமர்ந்து படிக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். ட்ரிபிள் நைன் பட்ஜெட்டில் இந்த முடிச்சை எல்லாரும் ஆடி அமாவாசைக்கு வாங்கி ஏற்றுங்க. நம்ம சிருஷ்டி ஒளியில வருகின்ற ஆடி அமாவாசைக்கு மோட்ச முடிச்சு வந்து கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே இந்த மோட்ச முடிச்சை வந்து உங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்களுக்கு வாங்கி அவசியமாக பயன்படுத்திக்கோங்க.
பெருமாளின் திருப்பாதத்துல பதினெட்டு பேரை முக்தி அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு சித்தர்கள் அருளால குருவின் ஆசினால நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பதினெட்டு முடிச்ச பதினெட்டு விளக்குகளை அகல் விளக்குல நம்ம பெருமாள் ஆலயத்துல ஆறு மணிக்கு ஏற்றும் பொழுது அந்த ஸ்வதா தேவி அப்படின்னக்கூடிய அந்த தேவதை அந்த இறந்த ஆன்மாக்களை முக்தி அடைக்கிறதுக்கு பெருமாளோட திருப்பாதத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க.
நிச்சயமா எல்லாருடைய முன்னோர்களும் பெருமாளுடைய திருப்பாதத்துல போய் சேரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வியாழக்கிழமை மாலை வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு. ஸோ இமீடியட்டா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே இந்த மோட்சம் முடிச்சு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் நைன் தான் இந்த மோட்சம் முடிச்சு. இதற்கான மந்திரமும் கொடுக்கப்படும். ஆடி அமாவாசைக்கு ஏற்ற வேண்டிய மோட்சம் முடிச்சு.
மோட்சம் முடிச்சு அப்படின்றது சித்தர்கள் வழியில குருமார்கள் வாயிலாக நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப எல்லாருக்குமே ஒரு ஐயம் இருக்கலாம், சித்தர்கள் வழியில எப்படி கிடைக்கும் அப்படின்ட்டு. குரு அகத்தியர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மூதாதையரை வந்து முக்தி அடைச்சதுனால தான் அவங்க தலைகீழ தொங்கிட்டு இருந்தவங்களாம் முக்தி அடைஞ்சாங்க. அதே போல அவங்க கொடுத்த அந்த குறிப்பின்படி தான் நம்ம வந்து இந்த மோட்சம் முடிச்ச வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளோட ஆலயத்துல பதினெட்டு தீபம் ஏத்துறதுனால, ஆறு மணிக்கு பதினெட்டு தீபம் ஏத்துறதுனால இந்த ஆயிலை கொண்டு உங்களோட வீட்டுல வாழ்ந்து சித்தி அடைஞ்ச மூதாதையர் பதினெட்டு பேருக்கு முக்தி அடைஞ்ச பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஆடி அமாவாசை மாலை பொழுதுல ஏற்ற வேண்டிய அற்புதமான தீபம் இது. உங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்களுக்கு நீங்க முக்தி கொடுக்கக்கூடிய அற்புத வாய்ப்பு உங்க கரங்கள்ல தான் இருக்கு. யாருமே இதை தவற விட்டுறாதீங்க. ட்ரிபிள் நைன் பட்ஜெட்ல மந்திர உபதேசம் கொடுத்த இந்த ஆயிலும் இந்த மோட்ச முடிச்சும் மந்திரமும் தமிழ்ல உங்களுக்கு கொடுக்குறோம்.